Hey drama lovers, welcome to Mr. Sha dramas. Last வீடியோவில் கமெண்ட் பண்ணது Farooq Mohammed Sathya. Miss night and day ட்ராமாவில் லாஸ்ட்டாக ஓல்டு லேடி தான் கில்லர்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஜின் அப்பாவை ஓல்டு லேடி கடத்திருப்பா, ஜின்னையும் அடிச்சிருப்பா. அதுக்கப்புறம் நடக்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே ஜின்னா ஓல்டு லேடி அடிக்கிறத தான் காமிக்கிறாங்க. கட் பண்ணா ஜின் ஃப்ரெண்டு அவ சேனலுக்கு vlog எடுத்து முடிச்சிட்டு மொபைலை பார்க்குறா. அப்போ மெசேஜில் நீ கால் பண்ணி எனக்கு போகலைன்னா போலீஸுக்கு கால் பண்ணு அப்படின்னு அனுப்பியிருக்கா ஜின்னு. அதை பார்த்துட்டு கால் பண்ணுறா, ரீச் ஆகலை. ஃப்ரெண்டும் பயந்துட்டா. உடனே ஹீரோக்கு கால் பண்ணலான்னு பார்த்தா ஹீரோ நம்பரு இல்லை அவகிட்ட. ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்ட் நம்பர் தான் இருக்கு. அவனுக்கு கால் பண்ணி நான் தான் 12 மிஸ்டு கால் ஜின் பண்ணியிருக்கா, என்னால் அதை அட்டன் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஜின் பண்ண மெசேஜையும் சொல்கிறா. ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் விஷயத்த ஹீரோ கிட்ட சொல்கிறான். ஹீரோவும் கால் பண்ணி பார்க்குறான், ரீச் ஆகலை. ஹீரோ லொக்கேஷனை பார்க்குறான். ஃப்ரெண்டும் ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டுக்கு அதே லொக்கேஷனை தான் அனுப்பியிருக்கா. அதுதான் ஃபர்ஸ்ட் மர்டர் அப்போ கில்லரை வந்து ஜின் பார்த்துருப்பான்ல, அது. ஹீரோவும் டென்ஷன் ஆகி அந்த லொக்கேஷனுக்கு பேக்கப் டீமை கொண்டு வான்னு சொல்லிட்டு ஓடுறான். ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் பின்னாடியே ஓடுறான். கட் பண்ண ஜின்னை தான் காமிக்கிறாங்க. ஓல்டு லேடி கட்டி போட்டு வச்சிருக்கா. ஓல்டு லேடி கூலா இருந்து சாப்பிட்றா. ஜின்னும் மெதுவா கண்ணை முழிச்சு என் அப்பா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. என் அப்பாவை காயப்படுத்தினியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றா. ஓல்டு லேடியும் நான் காயப்படுத்த ஆசைப்படுற லிஸ்ட்ல உன் அப்பா இல்ல, நான் காயப்படுத்த விரும்புற ஆளு நீ தான் அப்படின்னு சொல்றா. கட் பண்ணா ஒரு குடோன்ல ஜின்னு ஓல்டு லேடியை அடைச்சிருப்பா இல்ல, அங்கதான் ஹீரோ வந்திருக்கான். உள்ள வந்து மொபைலையும் கீழே கிடக்கிற பிளட்டையும் பாக்குறான். அந்த போன் ஜின்னோடது இல்ல, அப்பாவோடது. ஆனா அதை வந்து ஹீரோ இன்னும் கண்டுபிடிக்கல. ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் லாஸ்டா ஜின்னும் ஓல்டு லேடியும் இருந்த லொகேஷன் இதுதான் சொல்றான். ஹீரோவும் நான் பக்கத்துல பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போறான். ஹீரோவும் வெளியே போய் செக் பண்றான். கட் பண்ண அந்த குடோனுக்கு போலீஸ் டீம் வந்துட்டு ஹீரோ வந்ததான் அந்த ஃபோன் ஹீரோ அப்பாவோடது தான். டீ ஷாப்ல செக் பண்ணும்போது ஒரு ரூம்ல ஜின் அப்பாவை கட்டி போட்ட நிலைமையில கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்பாட்ட கேட்கும்போது டீ குடிச்சதான் மயங்கிட்டேன், எதுவும் ஞாபகம் இல்லைன்னு சொன்னதா போலீஸ் ஃப்ரெண்டு சொல்றாரு. அப்போ போலீஸ் ஃப்ரெண்டும் மொபைலை பார்த்துட்டு ஓல்டு லேடியோட பழைய வீடு இங்க பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்றாரு. கட் பண்ண ஓல்டு லேடி இன்ஜெக்ஷனை வந்து ட்ரக்ஸை வந்து எடுத்துட்டு இருக்கா. அப்படி அவ பண்ணிட்டு இருக்கும்போது ஜின்னும் விண்டோ ஒன்னு பார்த்துட்டு சேஃப்டிக்கு கத்தி எடுத்து வச்சிருப்பாள்ல, அதை வந்து ஓல்டு லேடிக்கு தெரியாம கயிறை வந்து வெட்டிட்டு இருக்கா. ஓல்டு லேடியும் சைக்கோ மாதிரி ஒரு நாயை அடிச்சு கொலை பண்றதை விட எது ரொம்ப ஃபன் தெரியுமா, அந்த சத்தம், என்ன கொன்றாத அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை பிச்சை கேட்கறது, அதுதான் உண்மையான வெளிப்பாடுன்னு சொல்லிட்டு சிரிக்கிறா. ஜின்னும் என் ஆண்டியை நீ தான் கொலை பண்ணியான்னு கேட்க ஓல்டு லேடியும் இப்போ அது ரொம்ப முக்கியமான்னு கேட்க ஜின்னும் ஆமா முக்கியம்தான், என் ஃபேமிலி தொடர்ந்து தேடிட்டே இருக்கும், ஆண்டிக்காக இன்னும் வர வெயிட் பண்ணிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றா. ஓல்டு லேடியும் ஆனா நீங்க கண்டுபிடிக்கலையே, உன் ஆண்டி மேல உண்மையான அன்பு இருந்திருந்தா கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிருப்ப, ஆனா கிவ் அப் பண்ணிட்டே அவளை மறந்துட்டீங்க, அவ இப்போ எங்க இருக்கான்னு கூட உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே இன்ஜெக்ஷன்ல மறந்து ஏத்திட்டு இருக்கா. ஜின்னும் கயிறை அறுத்துட்டு இருக்கா. ஓல்டு லேடியும் போட வரும்போது தள்ளாடி இன்ஜெக்ஷன் வந்து கீழே போட்டுட்டா. அடுத்து இன்னொரு இன்ஜெக்ஷன்ல வந்து ட்ரக்ஸை எடுக்கிறா. ஜின்னும் கயிறு அறுத்துட்டு கீழே விழுந்த இன்ஜெக்ஷனையும் எடுத்துட்டு விண்டோவை எட்டி மிதிச்சுட்டு உயிரை காப்பாத்திக்க ஓடுறா. ஓல்டு லேடியும் பார்த்துட்டு கோடாரி எடுத்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்றா. கட் பண்ணா ஓல்டு லேடிக்கு பழைய வீட்டில தான் போலீஸ் டீம் மொத்தமும் இருக்கு. ஆனா எதையும் கண்டுபிடிக்க முடியல. அப்ப ஹீரோ விண்டோ வழியே வெளியே பாக்குறான். அங்க ஒரு குடோன் மாதிரி ஒண்ணு இருக்கு. அங்க ஹீரோ போய் பாக்குறான். ஜின் அடைச்சு வச்சிருந்த இடம் தான் அது. மிரர்ல ஜின் நேம் எழுதுனதை பாக்குறான். டஸ்ட்பின்ல ஜின் போன் கிடக்கிறத பாக்குறான். அங்க போலீஸ் ஃப்ரெண்டும் வந்துட்டான். மொத்த பேக்கப் டீமையும் இந்த இடத்துக்கு கொண்டு வர சொல்றாங்க. அப்போ ஹீரோ கயிறையும் கத்தியையும் கீழே கிடக்கிறத பாக்குறான். விண்டோவை உடைச்சிட்டு போனதையும் பார்த்துட்டு காட்டுக்குள்ள ஜின்னை தேடி போறான். கட் பண்ணா ஜின்னு ஓடிட்டு இருக்கா. பின்னாடி ஓல்டு லேடி ஃபாலோ பண்றா. அப்போ ஜின்னு கால் ஸ்லிப் ஆகி உருண்டு கீழே விழுந்துட்டா. அதனால ஓல்டு ஜின் கண்ணுல இருந்து மிஸ் ஆகிட்டா. ஓல்டு லேடியும் எங்க இருந்தாலும் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறா. ஹீரோவும் ஜின் நேம சொல்லி தேடிட்டு இருக்கான். ஜின்னும் ஓடையில போற சத்தம் கேட்டுட்டு ஓல்டு லேடியும் அங்க வந்து கோடாரியால வெட்டுறா. பார்த்தா ஜின்னு கோட்டை மட்டும் கலத்தி வச்சிருக்கா. அப்போ ஓல்டு லேடி எங்க இருக்கன்னு சொல்லிட்டு கத்துறா. ஓல்டு லேடி அசர்ற நேரமா பார்த்து ஜின் பின்னாடி இருந்து வந்து இன்ஜெக்ஷனை வச்சு அட்டாக் பண்ண வரா. ஓல்டு லேடியும் தடுத்துட்டா. பிடிச்சி ஜின்னை கீழே தள்ளி விட்டுட்டு ஜின் கழுத்தை வந்து நெரிக்கிறா. அப்போ ஜின் பக்கத்துல உள்ள கல்லை வச்சு அடிக்கிறா ஓல்டு லேடிய. ஓல்டு லேடியும் கோடாரி எடுத்துட்டு போட்டு தள்ள வரா. அப்போ ஜின்னு ஓல்டு லேடி கண்ணுக்கு ஜின் ஆண்டியா தெரியறா. நீ இங்க என்ன பண்ற, உன்னதான் நான் கொன்னுட்டேனே அப்படின்னு ஜின் ஆண்டிய கொலை பண்ணதை காமிக்கிறாங்க. ஓல்டு லேடியும் ஜின் ஆண்டியா தெரியிற ஜின்னை பார்த்து பயப்படுறா. அந்த சான்ஸை பயன்படுத்தி ஜின்னும் அந்த இன்ஜெக்ஷனை போட்டுட்டா. அப்போதான் ஜின்னுக்கு ரிலீஃபா இருக்கு. கட் பண்ண ஹீரோ ஜின்னை தேடி வந்துட்டு இருக்கும்போது ஒரு மரத்துல ஓல்டு லேடியை கட்டி போட்டிருக்கதா பாக்குறான். போலீஸ் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கில்லரை கண்டுபிடிச்சாச்சு இங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஜின்னை தேடி தான் போறான். அப்போ அங்க கேட் வந்து கூப்பிடுது அவனை. அப்போ ஒரு வாட்டி ஜின் வந்து கேட் பத்தி சொல்லியிருப்பாள், அதை யோசிச்சு பார்த்துட்டு கேட்டையே ஃபாலோ பண்ணி போறான். ஜின்னும் தள்ளாடி நடந்து போறா. ஹீரோவும் வரான். ஜின்னை பார்க்கவும் செஞ்சுட்டான். ஓடி போகும் இடையில வந்து சூரியன் உதிச்சதுமே ஜின்னு மயங்கி கீழே விழுறா. ஜின்னு தான் கொலைகாரனை கண்டுபிடிச்சிட்டா இல்ல, இனி மாறமாட்டான்னு பார்த்தா ஹீரோ போய் ஜின் மடியில வைக்கும் போதுதான் காமிக்கிறாங்க ஓல்டு ஜின்னா மாறிட்டான். ஹீரோவும் ஷாக் ஆகுறான். ஹீரோவுக்கு வந்து ஜின்னோட சீக்ரெட் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. கட் பண்ணா மண்ணுல புதைச்ச பாடியை தான் தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. பாடியையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. போலீஸ் ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட 20 வருஷம் முன்னாடி உள்ளதுனால அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். ஹீரோவும் அவங்க அம்மாவுக்கு ஒரு டூப்ளிகேட் டைமண்ட் ரிங் போட்டிருப்பான்ல, அது அதுல ஒரு எலும்பு கூடல இருக்கு. அதை பார்த்துட்டு ஹீரோ செம்மையா அழுறான். ஹீரோ அவன் அம்மா கூட இருந்த மெமரிஸ் எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு செம்மையா அழுறான். ஓல்டு ஜின்ன ஸ்ட்ரக்சர்ல கூட்டிட்டு போகும்போது ஹீரோ அழுறத அவ பாக்குறா. கட் பண்ணா ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் ஹீரோவும் காரில் தான் போறாங்க. ரெண்டு பேரும் சோகமா தான் இருக்காங்க. கட் பண்ணா ஓல்டு ஜின் ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. பக்கத்துல ஜின் ஃப்ரெண்டு அழுதுட்டு இருக்கா. ஓல்டு ஜின்னும் கண்ணு முழிக்கிறா. ஃப்ரெண்டும் எழும்பிட்டியா படுத்துக்கோன்னு சொல்றா. ஜின்னும் என்ன ஆச்சுன்னு கேட்கா. ஃப்ரெண்டும் உனக்கு தெரியாத நீ என்ன பண்ணனு, உனக்கு மட்டும் காயம் இல்லைன்னு வச்சுக்கோ, நானே உனக்கு கொன்றுப்பேன், பைத்தியமா உனக்கு, ஏன் அங்க போன, ஏதாச்சும் பயப்படுற மாதிரி ஆச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அழுறா. ஜின்னும் எனக்கு வேற சாய்ஸ் இல்ல, அப்பாவை வச்சு மிரட்டினா என்ன பண்றது, அப்பா எங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எலும்ப பாக்குறா. ஃப்ரெண்டு தான் அவர் மேல் மாடியில தான் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்றா. ஜின்னும் நான் போய் பாக்குறேன்னு போக ஃப்ரெண்டும் நீ இப்படி போக முடியாது, நான் போய் பார்த்தேன் அப்பாவை நல்லா இருக்காரு, நீ கவலைப்படாத, ரெஸ்ட் எடு, நான் நர்ஸ் கிட்ட நீ எழும்பிட்டேன்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு போறா. ஓல்டு ஜின்னும் ஓல்டு லேடிக்கு வந்து ஜின் வந்து ஆன்டியா தெரிஞ்சிருப்பாள்ல, அதை யோசிச்சு பார்த்துட்டு ஒரு ஃபிளாஷ்பேக்கை நினைக்கிறா. சின்ன வயசுல ஜின் ஆன்டி வந்து ஜின்ன உப்பு மூட்டை தூக்கிட்டு நீ எப்போ டேஞ்சர்ல இருந்தாலும் ப்ராமிஸா உன்னை காப்பாற்ற நான் வருவேன், நான் எப்பவும் உன் பக்கம்தான் இருப்பேன், எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவேன் உன்னை காப்பாத்தன்னு ப்ராமிஸ் பண்ணிருப்பாங்க. அதை நினைச்சு பார்த்துட்டு ஆன்டி நினைச்சு அழுறா. கட் பண்ணா ஜின் அப்பாவை தான் காமிக்கிறாங்க. ஜின் அம்மா ஃப்ரெண்டை தான் முறைக்கிறாங்க. ஃப்ரெண்டும் நான் அவங்கிட்ட அங்க போக சொல்லலை, டீ ஷாப் அட்ரஸ் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பவும் அவன் என்ன தடுக்க தான் செஞ்சான், நான் தான் பிடிவாதமா இருந்தேன்னு சொல்றாரு. அம்மாவும் எனக்கு நீங்களும் ஜின்னும் மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. இதை டோர் கிட்ட இருந்து ஓல்டு ஜின்னும் பார்த்துட்டு இருக்கான். அப்பாவை நினைச்சு ஃபீல் பண்றா. ஜின் அம்மாவும் ஜின்னுக்கு தான் கால் பண்றாங்க. ஓல்டு ஜின்னும் அழுதுட்டே பார்த்துட்டு போறா அப்பாவை. அப்ப சூரியன் மறையுது. ஆனா ஜின்னு மாறவே இல்லை, அப்படியே இருந்துருவாளோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கட் பண்ணா ஜின் அப்பா டிஸ்சார்ஜ் ஆகுறாரு. அம்மாவும் இன்னொரு நாள் இருங்க டாக்டர் பார்க்கணும்னு சொன்னார்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜின்னும் எங்க மாதிரி ஓடி வரா, அப்பாவை ஹக் பண்ணி ஃபீல் பண்றா. அம்மாவும் ஏன் ஃபோன் எடுக்கலன்னு கேட்க ஜின்னும் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்றா. ஃப்ரெண்டு சொன்னனாலதான் ஓடி வந்தேன்னு சொல்லி சமாளிக்கிறா. அப்புறம் அவ கணத்துல இருக்க அடியை பார்த்துட்டு என்னன்னு கேட்க அதுக்கும் சமாளிக்கிறா. அப்போ ஜின் அம்மாவுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் வருது. எல்லா டீட்டெயிலும் சொல்றாங்க. கட் பண்ணா நியூஸ்ல இதை பத்தி தான் டெலிகாஸ்ட் ஆகுது. அந்த ஒரு ஃப்ளவர் ட்ரக்ஸ் வந்து நிறைய கைப்பற்றி இருக்காங்க. 24 வருஷம் கழிச்சு ஓல்டு லேடி கொண்ட பாடி வந்து அவங்க ஃபேமிலிக்கே கொடுத்தாச்சு அப்படின்னு நியூஸ் ஓடுது. கட் பண்ணா சீஃப் ஹீரோ கிட்ட அதுவும் அம்மான்னு கேள்விப்பட்டேன், ஏன் இதை நீ சொல்லல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஹீரோவும் என் அம்மா கேஸ் விட்னஸா இருப்பாங்கன்னு கன்ஃபார்மா தெரியாது, காணாம போனப்போ பாடி கூட கிடைக்கல அப்படின்னு சொல்றான். சீஃபும் அதான் ராவம் பவனும் மிஸ்ஸிங் பர்சன்ஸை கண்டுபிடிக்க ஒர்க் பண்ணியா, கேஸை ஜூனியர் கேர்ள்கிட்ட கொடு அப்படின்னு சொல்றாரு. ஹீரோவை தட்டியும் கொடுக்குறாரு. ஹீரோ வெளியே போறான். ஜூனியர் கேர்ளும் உள்ள போ, எனக்கு தெரியும் உனக்கு நிறைய கேள்விகள் இருக்கும்னு, இன்னும் கேஸ் வந்து என்கிட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகல, ஓல்டு லேடியை விசாரிக்க சொல்றா. ஹீரோவும் உள்ள போறான். ஓல்டு லேடியும் எந்த கேள்வியும் இல்லையா, ஏன் என் அம்மாவை கொன்னன்னு கேட்கலையா, கேளு, டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்றா. ஹீரோவும் ஏன் என் அம்மாவை கொன்ன, ஏன் ஸ்னோ டேல கொன்ன, என் அம்மா கூட மெமரிஸை உருவாக்க முடியாம போச்சு, ஏன் அன்னைக்கு கொன்னன்னு கேக்குறான். ஓல்டு லேடியும் இவ கூட மெமரிஸ் மேக் பண்ணவா, அதுவும் பையனே இல்லாம அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோவும் ஃபேமிலியே இல்லாதனாலதான் இந்த பாதையை சூஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஓல்டு லேடியும் என் லைஃப்பை பத்தி உனக்கு தெரியுமா, தெரியுமா, எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறா. ஹீரோவும் நான் எவ்வளோ லோவா இருந்தாலும் ஒன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றான். ஓல்டு லேடியும் பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டு நீ உன் பையனை பார்க்காமலே செத்து போயிட்டியேன்னு சொல்லி சிரிக்கிறான். அந்த பிளாஷ்பேக்கை தான் காமிக்கிறாங்க.
ஹீரோ அம்மா டீ ஷாப் வந்து தான் பயத்துல இருந்திருப்பாங்க. ஃப்ரெண்டு கிட்டையும் சொல்லியிருப்பாங்க. அங்கதான் ஓல்டு லேடியும் வரா. ஹீரோ அம்மா தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டா. அடுத்து வந்து போலீஸ் வந்து பார்த்துருப்பாங்க. அப்புறம் ஹீரோ அம்மாவே சொல்ல முடிவு எடுத்திருப்பாங்க. இதெல்லாம் ஓல்டு லேடி பார்த்துட்டு தான் இருப்பா. ஹீரோ கிட்ட பேசிட்டு அந்த ரிங்கை போட்டுட்டு போயிருப்பாங்க. ஓல்டு லேடியும் அங்கதான் இருப்பா. ஹீரோ அம்மாவை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருப்பா. அதை வந்து ஹீரோ கிட்ட சொல்லிட்டு லாஸ்ட் அவன் அம்மா என்ன சொன்னான்னு தெரியுமா? லிம்சன் சாரி, நான் யார்கிட்டயும் சொல்லாததுக்கு, ஹீரோ எனக்காக வெயிட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லவும் இறந்துருப்பாங்க. ஹீரோ கடுப்பாகி ஓல்டு லேடி சட்டையை பிடிக்கிறான். ஓல்டு லேடியும் என்ன கொல்லாதன்னு அழுதுட்டே சிரிக்கிறா. என்ன ரகம்னே தெரியல இவா. ஹீரோவும் அழுறான். சரி 20 வருஷம் வெயிட் பண்ணேன், உன் பாவத்துக்கு ப்ரே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போறான். அதோட இந்த வீடியோ முடியுது. இனி என்னாச்சும் பார்க்கணும் மறக்க Mr. Sha dramas channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. தாமஸ் பார்க்குறவங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது Mr. Sha.